சோபகிருது வருடம் மார்கழி மாதம் மக நட்சத்திரத்தில் கன்னிகா லக்னத்தில் பிறக்கக்கூடிய இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு உங்களது வாழ்க்கையில் வளமான ஒரு பொன்னான பொற்காலமா அமையட்டும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வருடம் dhanusu rasi அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. ஆக dhanusu rasi அன்பர்களே, வாழ்க்கையில குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. கால புருஷனுக்கு 9ஆம் வீடு உங்களுடைய வீடு. ஒரு மனுஷன் ஒருத்தருடைய வாழ்வாதாரம் இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கக்கூடிய ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்க பாக்கியசாலியா இல்லையான்றது அந்த லக்னத்திற்கும் அந்த ராசிக்கும் 9ஆம் வீட்டை வச்சுதான் நம்ம பார்ப்போம். அந்த வீடு நல்லா இருந்தா எந்த விதத்திலையும் அவங்க பாக்கியசாலிங்க தான். ஏன்னா அந்த பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி அந்த 9ஆம் வீடு. கால புருஷனுக்கு 9ஆம் வீடு இந்த dhanusu. அப்போ நீங்க எப்பேற்பட்டவங்களா இருப்பீங்க? உங்க வாழ்க்கையில நீங்க எங்க போய் நின்னாலும் எதிரிகளா இருந்தா கூட அவங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய மனசு உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்ல, வாழ்க்கையில நீங்க எங்க நிக்கிறீங்களோ அங்க அதிர்ஷ்டங்கள் இருக்கு. இது வரைக்கும் இந்த வேலையை நான் செய்து ஆகல, ஆனா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வேலையை எனக்கு ஆச்சுன்னு சொல்ற அளவுக்கு உங்க ராசி ஒரு அதிர்ஷ்டமான ஒரு ராசி. இன்னைக்கு வரைக்கும் நீங்க கை காட்டினவங்க எல்லாம் டாப் லெவலுக்கு போயிட்டாங்க. நீங்க நட்பு யாரோட வைக்கிறீங்களோ அவங்களும் நல்லா வளர்ச்சி நோக்கி போறாங்க. ஆனா இங்க பிரச்சனை, நீங்க மட்டும்தான் உங்களுடைய வளர்ச்சிய அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியல. ஆனா நீங்க வந்த வேகத்துக்கு ஏறி இருந்தா எங்கேயோ போயிருக்கலாம். அவ்வளவு நல்ல வாய்ப்புகள் இருந்தது. ஆனா இடையில கிட்டத்தட்ட இந்த ஏழரை சனி இதெல்லாம் உங்க வாழ்க்கையில ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு, அடி அடி மேல அடி. என் குடும்பத்தில் பல இழப்புகளையும் சந்திச்சுட்டேன். உங்களுக்கு வேண்டியவங்களையும் இழந்திருக்கிறீங்க. ஒரு புறம் வாழ்க்கையில நிம்மதி இழந்தீங்க, மறுபுறம் சந்தோஷமும் இழந்தீங்க. எல்லாத்த விட ஆரோக்கியம், நிம்மதி, தன்னை சுத்தி இருக்கக்கூடிய நட்பு, சொந்தம், பந்தம் எல்லாமே என்னன்றது ஒரு மனுஷன் கஷ்டத்தை சந்திக்கும் போதுதான் தெரியும்னு சொல்லுவாங்க. கடவுள் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாருன்னா இதுதான். ஒரு மனிதனுடைய நிலை கெட்டால் உன்னை சுத்தி நல்லவங்க இவங்கதான், கெட்டவங்க இவங்கதான், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இந்த அனுபவம் எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் கிடைக்காது. அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது வாழ்க்கையில சொல்லும் போது ஒரு விதம் அனுபவமா இருக்கும். ஆனா இத்தனை நாளமா நீங்க பட்ட கஷ்டத்தினுடைய வழி அதை சொன்னாலும் யாருக்கும் புரியாது. பரவாயில்லை, உங்களுடைய வழி வேதனைகளுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ரீஎன்ட்ரி தான் இந்த வருடம். ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, நீங்க கடந்த காலகட்டங்களில் தொழிலில் இழந்த அந்த இழப்புகள், கடன் சுமைகள் உருவாகி இன்னைக்கு பலவித மன உளைச்சலுக்கு ஆளாகி நிக்கிறீங்க. காரணம் நம்பிக்கை துரோகங்கள். வாழ்க்கையில யார நம்பினாலும் முழுசா நம்புவீங்க. அப்படி நம்பி வாழ்க்கையில எல்லா விதத்திலையும் கூட இருந்தவங்களே உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலை, நம்பி ஏமாறக்கூடிய நிலை, வாழ்க்கையில இப்ப உங்க நிலைமை வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலை. ஏன் வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்குல அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த வருட பலன், வருடத்தின் கோள்கள், வருட கோள்களை வச்சுதான் வருட பலனை சொல்ல முடியும். அப்போ இங்க குரு பகவான், ராகு கேது பிளஸ் சனி பகவான், இவங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அதுதான் உங்களுக்கு பிளஸ். தனுசுக்கு 3இல் சனி பகவான், தனஸ்தானாதிபதி, அதாவது சகாயஸ்தானம் உங்களுக்கு 3ஆம் இடம். இந்த ரெண்டு இடத்துக்கு அதிபதிகள் ரொம்ப பலமான நிலையில சனி பகவானுக்கு உகந்த இடமே 3ஆம் இடம். இந்த இடத்துல சனி உட்கார்றது மீண்டும் 30 வருடம் கழிச்சுதான் இந்த வாய்ப்பு உங்களுக்கு அமையும். அப்பேற்பட்ட இடத்துல அமர்ந்திருக்கிறார். இதை விட ஒரு பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. ஆனா கடந்த காலகட்டங்களிலே அவர் வந்துட்டார். ஆனா எந்தவித மேன்மையும் உங்களுக்கு கிடைக்கல. காரணம் ராகு கேது. அந்த ராகு கேது பஞ்சமத்தில் நின்று அவர் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானை லாக் பண்ணியாச்சு. அவர் அதுல மாட்டிட்டு இருந்ததுனால சனி ஒரு பக்கம் கொடுத்தாலும் அது எடுத்துக்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லாம ஆயிடுச்சு. அவர் பாத்தீங்கன்னா கடந்த வருடம் இது ஆயிடும், வெப்பாயிடும், அப்பாயிடும் பல விஷயங்கள் நம்பி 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 நாட்கள் கடந்து வந்ததுதான் தெரியுமே தவிர எதுவுமே உங்களுக்கு ஆயிருக்காது. அப்ப காரணம் என்ன? இதுதான். அப்போ இந்த ராகு இப்போ 4ஆம் இடத்துக்கு வந்தாச்சு. அப்போ சந்தோஷம். பஞ்சமஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் அருமையான இடத்துல நிற்கும் பொழுது இதை விட வேற என்ன பாக்கியம் வேணும்? அவருடைய பார்வை உங்களுக்கு எங்கெங்க விழுது? ஒண்ணு, உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில் விழுது, 5ஆம் பார்வையா. அடுத்தது லாபஸ்தானத்தில், அடுத்தது உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அப்போ தொழிலில் நீங்க சந்திச்ச நம்பிக்கை துரோகங்களில், நீங்க சந்திச்ச இழப்புகளில், அது மட்டும் இல்ல கடந்த காலகட்டங்களில் உண்டான கடன் சுமைகளில், இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு 180 டிகிரியில் நேரடியா 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது லாபஸ்தானம், லாபங்கள் உங்களுக்கு உண்டாகும். தொழிலில் பெரிய லெவல்ல லாபத்தை அடைவீங்க. அடுத்தது பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில் உங்களுக்கு பார்க்கிறார். அப்ப பாக்கியங்கள் என்ன? ஒரு மனுஷனுக்கு தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது ஒரு பாக்கியம், தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது ஒரு பாக்கியம். அதை விட உங்களுடைய லேபர்ஸ், உங்ககிட்ட வேலை செய்யறவங்க, தொழிலாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது ஒரு பாக்கியம். அதை விட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த இலக்கு நோக்கி போகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி, உங்களுடைய நட்பு சார்ந்த, உங்க தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கறது ஒரு பெரிய பாக்கியம். இது எல்லாமே இந்த குரு பகவானால உங்களுக்கு உருவாக்கப்படும். அது மட்டும் இல்லாம இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில உங்களுடைய லட்சியங்கள் உங்களுக்கு கை கூடக்கூடிய ஒரு அற்புத அமைப்பு. இவன் குரு பகவான் நேரடியா உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். ராசியை பார்க்கும் பொழுது உங்களுடைய பிரகாசம், நீங்க ஜொலிப்பீங்க, நீங்க அடுத்த லெவலுக்கு முயற்சிகள் எடுப்பீங்க, உங்களுடைய வேகம் அதிகரிக்கும், உங்களுடைய அந்தஸ்து 4ஆம் இடத்திற்கு அதிபதி ராகுவால ராகுவின் பிடியிலிருந்து வெளியில வரும் பொழுது எத்தனை காலமா உங்களுடைய தன்மானம், உங்களுடைய கௌரவம், உங்களுடைய மரியாதை எல்லாமே இந்த ராகு பகவானால பாதிக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு தனியா வரும் பொழுது இந்த பஞ்சமத்தில் இருந்த இந்த குரு பகவான் நான்காம் இடத்துக்கு அதிபதியா மாறி அவர் உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாத்தையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். மண் அதாவது பூமி வாங்குவீங்க, பல விதமான சொத்துக்களை உருவாக்கிடுவீங்க. அடுத்தது வீடு கட்டக்கூடிய யோகங்கள் சிலருக்கு அமையும். சிலருக்கு வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அதுவே உங்களுக்கு தொழிலா மாறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். சிலருக்கு ரியல் எஸ்டேட் பூமி சார்ந்த விஷயங்களில் பெரிய டேர்னிங் உண்டாயிடும். நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு லாபங்கள் கிடைக்கும். இது எல்லாமே அந்த நான்காம் இடத்தில் பொதுப்படையாகவே அருமையான அமைப்பில் அமையும். ஆக மொத்தத்தில் இது உங்களுக்கு கிடைச்ச பாக்கியம். அது மட்டும் அல்லாம உங்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்தில், அப்போ தொழில், அந்த தொழில் வேலை, ஏன்னா உழைப்பாளிகளா இருக்கணும், வேலையில பர்ஃபெக்டா இருக்கணும்னா கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் பிளாக் ஆனதுனால தொழில பலவிதமான மன உளைச்சலா அழைச்சீங்க, தொழில செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சீங்க, நீங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நேர்மையா இருந்தீங்க, உழைச்சீங்க, பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணீங்க. இது எல்லாத்தையும் கணக்க போட்டு உங்க மேல இல்லாதது பொல்லாதது போட்டு அந்த இடத்துல உங்க வேலை நல்ல பேரே இல்லாத அளவுக்கு பல விதமான சிக்கல்கள் உங்களை சார்ந்து வந்தது. அதனால சிலர் வேலையை இழந்திருக்கிறீங்க, சிலர் வேலையில இழக்கக்கூடிய நிலையில இருக்கிறீங்க, சிலர் அதற்காக போராடி இன்னைக்கு வழக்கு சார்ந்த லெவலுக்கு இறங்கி செயல்பட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா இந்த 2024வது வருடம் இதுல உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். ஒரு அருமையான மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வேலையில இருந்து பிரச்சனைகளை நீக்கி நீங்க ப்ரமோஷன் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பிரைவேட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க உங்களுக்கு முன்னாடி வாய்ப்புகள் கிடைச்சு போயிட்டாங்களே வருத்தத்துல இருந்திருப்பீங்க. கண்டிப்பா இந்த தருணத்தில் அவங்களை மீண்டும் நீங்க ஓவர்டேக் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்க வளர்ச்சி அசுர வளர்ச்சியா மாறும். அந்த வளர்ச்சி சொன்னா தெரியாது, அதை நீங்க சந்திக்கும் போது தெரியும். ஏன்னா dhanusu ராசிக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அமையிறது ரொம்ப கஷ்டம். சனி பகவானும் அருமையான நிலையில இருக்கிறாரு. அதை விட உங்களுக்கு குரு பகவான் அதை விட அருமையான நிலையில இருக்கிறாரு. அப்ப ராகு கேது, கேது பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப வேலையில டாப் லெவல்ல இருப்பீங்க. வேலையில உங்களுக்கு நிகர் நீங்க நிர்ணயம் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு போல்டா இறங்கி செயல்படுவீங்க. ஆக இதுல எல்லாத்துலயும் உயர்தரமான நிலைக்கு நீங்க வருவீங்க. வாழ்க்கையில உங்களுக்கு எதிரில நின்னு பேச தகுதி இல்லாதவங்க எல்லாம் கடந்த காலகட்டங்களில் சில வார்த்தைகள் உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலை, இது எல்லாத்தையும் சந்திச்சு நிக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ரீஎன்ட்ரியா இந்த கால அமைப்பு உங்களுக்கு அமையும். கண்டிப்பா பதிலடி கொடுப்பீங்க, சாதிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய உயர்தரமான உங்களது அந்தஸ்தை உயர்த்துவீங்க. இன்னும் dhanusu rasi அன்பர்களில் பல பேர் வாழ்க்கையில திருமண வாய்ப்புகளில் முயற்சிகள் எடுத்து திருமண வாய்ப்புகளே அமைஞ்சு வரல, முயற்சி பண்ணா ஒழுக்கத்துக்கு இவங்க தான் ரோல் மாடல்ன்ற அளவுக்கு இருந்திருப்பீங்க. அதே நேரத்துல எப்படி வேணாலும் வாழ்றது வாழ்க்கையில இப்படி வாழ்றதுதான் வாழ்க்கை நினைச்சு வாழ்றீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு அந்த திருமணத்திற்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இறங்கும் பொழுது கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணு அமைய மாட்டேங்குது, நல்ல பொண்ணுக்கு நல்ல வரன் அமைய மாட்டேங்குது. இப்படி ஒவ்வொன்றுமே மிஸ் ஆயிட்டே இருக்கு, என்னன்னே தெரியல. யார்கிட்ட போய் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, உங்களுக்கா சான்ஸே இல்லையே, உங்களுக்கு இல்லைன்னா இப்படி அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ஆனா அமைய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலாக இது எல்லாத்தையும் தாண்டி நாம சக்சஸ் அடையணுன்ற லட்சியம் உங்களுக்குள்ள இருக்கு. அப்போ இப்போ தனித்து நிற்கக்கூடிய இந்த குரு இந்த 2024 குறிப்பா ஏப்ரல் மாசத்துக்குள்ள உங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் அமையுது, சக்சஸ் அடையிறீங்க, அதுல மாற்றம் இல்லை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா dhanusu rasi அன்பர்கள் பல பேர் கடந்த காலகட்டங்களில் சனியினுடைய தாக்கம், சனி ஏழரை சனி இது எல்லாமே கடந்து வந்தவங்க நீங்க. அதுல பெரிய சிக்கல்ல நீங்கள் ஆக்கானதே திருமண வாழ்க்கையில தான். திருமண வாழ்க்கையில வாழ்க்கையை நிவர்த்தி ஆகக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சீங்க, மூன்றாவது நபர்களால சிக்கல் அடைஞ்சீங்க, உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய சூழல், இப்ப உங்க வாழ்க்கையே கேள்விக்குறியாகி நிற்கக்கூடிய அளவுக்கு மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்குமான்ற ஒரு மன வேதனை. அப்பேற்பட்ட உங்களுக்கு கவலைகள் வேண்டாம். இத்தனை நாட்களாக இருந்த அந்த பாதிப்புகள் நீங்கி இப்போ மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கையில தப்பு செய்யறவங்களோட உங்ககிட்ட வந்து நின்னா நீங்க கொடுக்கிற அட்வைஸ்ல அவன் திருந்திடுவான். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கைக்காக நீங்க ஒருபடி இறங்கி போய் நீங்க டைரக்டா பேசி ஒரு நல்ல ஒரு முயற்சிகள் எடுத்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு நல்லது அமையும், நல்ல மேன்மைகள் கிடைக்கும், நல்ல இலக்கை நோக்கி போவீங்க. நீங்க வாழ்ற வாழ்க்கை உங்களை பார்த்து மத்தவங்க ஆசைப்படுவாங்க, இப்படிதான் வாழணுன்ற அளவுக்கு உங்க லைஃப் ஸ்டைல் மாறும். கவலைகள் வேண்டாம். புத்திர சம்பந்தப்பட்ட ரீதியில பாக்கியங்கள் இது வரைக்குமே நான் வந்து திருமணமாகி ரொம்ப காலம் ஆயிடுச்சு, ஆனா புத்திர பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கல, போகாத கோயில் இல்ல, கும்பிடாத தெய்வம் இல்ல, மருத்துவ முயற்சிகளிலிருந்து எதுவுமே எங்களுக்கு கை கொடுக்கலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு ஐந்தில் இருந்த ராகுவால 18 மாதங்கள் உங்களுக்கு பலவிதமான அவஸ்தைகள் கொடுத்தார். அவர் இப்ப நான்காம் இடத்துக்கு வந்தாச்சு. நான்காம் இடத்துக்கு வந்ததுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே பஞ்சமத்தில் குரு பகவான் தனித்து புத்திரகாரகன் நிற்கிறார். குரு பகவான் அவருடைய பார்வை உங்களுக்கு பாக்கியத்தில் விழுது. அப்ப பாக்கியம், புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா சொல்றேன், இந்த பஞ்சமத்தில் இருக்கக்கூடிய குரு பாக்கியத்தில் பாக்குறதுனால புத்திர பாக்கியம் தீர்க்கமா கிடைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா திருமண வாய்ப்பு, நல்ல மனைவி, பாக்கியம், ஒரு மனுஷனுக்கு பாக்கியசாலினா நல்ல மனைவி அமையணும், மக்கள் அமையணும். இது ரெண்டுமே அற்புதமான ரீதியில் உங்களுக்கு அமைச்சு வரும். அதே போலதான் தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் அதுவும் அமைச்சு வரும். இந்த வருடம் அவ்வளவு உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கும். அது மட்டும் கிடையாது, உங்களது வாழ்க்கையில் பாக்கியங்கள்ன்றது உங்களுடைய சொத்துக்களும் சார்ந்து சொல்றேன். இதுவரைக்கும் தடைப்பட்டு நின்ற அந்த சொத்துக்களும் உங்களுக்கு கைகூடி வரும், அதுவும் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களுக்கு அமையும். பூமி சார்ந்த விஷயங்களும் கை கொடுக்கும். மேலும் வழக்கு சார்ந்த பிரச்சனைகளில் இருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சுமூகமா மாறி அழகா அதை விட்டு வெளியில வந்து நல்ல இலக்கை நீங்க அடைவீங்க. மொத்தத்துல உங்களது வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லா இந்த வருடம் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, dhanusu rasi அன்பர்களே, வாழ்க்கையில உங்களுடைய குடும்பம், உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களை சார்ந்தவங்களே கடந்த காலகட்டங்களில் உங்களை அலட்சியமா பேசக்கூடிய ஒரு நிலையெல்லாம் உருவாயிருந்திருக்கு. ரொம்ப ஒரு மனுஷனுக்கு இதை விட ஒரு வேதனைக்குரிய விஷயம் வேற எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு மனவலியை அனுபவிச்சீங்க. அந்த வழி எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு உங்க வளர்ச்சிகள் இருக்கும். உங்களுடைய கடன் சுமைகளை நீப்பீங்க, உங்க தொழில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போவீங்க, நல்ல இலக்கை நோக்கி செயல்படுவீங்க. அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில் நீங்க பெற்ற பிள்ளைகளுக்காக எல்லாம் பார்த்து பார்த்து செய்தீங்க. யார் கண்ணு பட்டதோ தெரியல, எல்லாம் பார்த்து பார்த்து செய்யும் போது மத்தவங்க பார்த்து பொறாமப்பட்டாங்க. ஆனா எதை நீங்க பார்த்து செஞ்சீங்களோ கடைசியில அதுவே இப்ப அவங்க வாழ்க்கையில் பிரச்சனையா மாறி நிக்குது. அதனுடைய விளைவுகளை எப்படி சரி செய்ய போறோம், எப்படி அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு வர போறோம் தெரியலையேன்னு குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா சரி செய்திடுவீங்க. அருமையான ரீதியில அவங்களுக்கு உண்டான வாழ்க்கையை தெளிவுபடுத்திடுவீங்க. இன்னும் சிலருடைய வாழ்க்கையில நீங்க பெற்ற குழந்தைகளுக்கு கல்வி ரீதியில ஒரு மேன்மை இல்ல, அவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில சில பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த தருணத்தில் கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட தீர்வுகளும் அழகா சரி செய்து மீண்டு வெளியில வருவீங்க. நல்ல இலக்கை நோக்கி கொண்டு போவீங்க. மேலும் நீங்க பெற்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில திருமண தடைகள் இருக்கு, கல்வி நல்லா படிச்சு பட்ட படிப்புக்கு உண்டான அந்த வேலை அமையலையன்ற வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அற்புதமா அமைச்சு வரும். மேலும் 50 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய உங்களுடைய ஆரோக்கியங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். குறிப்பா dhanusu rasi அன்பர்களுக்கு நரம்பு ஜவ்வு சம்பந்தப்பட்ட எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்திருக்கும். அந்த பாதிப்புகள் உங்களுடைய வேலையை கரெக்டா செய்ய விடாத அளவுக்கும் சில பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பா அது எல்லாமே இந்த தருணத்தில் உங்களுக்கு சரியாகிடும். மொத்தத்தில் dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த வருடமே ஒரு பொன்னான வருடமா அமையும், ஒரு பொற்காலமாக உங்களுக்கு மாறும். உங்களுடைய வேகத்தை அதிகரிச்சிடுங்க. கடந்த காலகட்டங்களிலேயே அதற்குண்டான ஒரு பாசிட்டிவ் உங்களுக்கு கண்டினியூ ஆயிருக்கும். வரக்கூடிய காலம் அது பெரிய இலக்கை நோக்கி போகக்கூடிய ஒரு டேர்னிங்கா உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கும். ஆக இதுவரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில தான் சொல்லியிருக்கேன். உங்க ஜனன ஜாதகம் இருக்கு, அதுல லக்னம் இருக்கு, லக்னத்துக்கு அடுத்தது உங்களுக்கு திசாபுத்திகள் இருக்கு, அதை விட முக்கியம் சர்வாஷ்ட வர்க்கத்தில் பரல்கள் இருக்கு. ஏன் நான் இதை சொல்றேன்னா, இதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு கூப்பிட்டு எனக்கு ரொம்ப நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் அமைஞ்சு வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம்னு சொல்றீங்க. ஒன்னு ரெண்டு என்ன சொல்றீங்கன்னா, இல்லைங்க நீங்க சொல்ற மாதிரி அமையுது, பட் ஆனா அது நெருங்கி வந்து ஜஸ்ட் இமிடியேட்டா நான் மிஸ் ஆகுது, என்னன்னே தெரியல, அப்படியே தட்டி போகுது அப்படின்றீங்க. அதுதான் நான் சொல்றேன். இங்க என்ன ஒரு விஷயம்னா, உங்க ராசி எப்படி ஒரு ஒரு ஜாதகத்துக்கு முக்கியமோ அதே போல லக்னம் முக்கியம். அந்த லக்னத்திற்கு நான் சொன்ன அந்த திசாபுத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கங்களும் ரொம்ப முக்கியம். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கோ அதுக்கு தகுந்தவாறு இந்த சொன்ன பலனை விட இன்னும் டாப் பொசிஷன்ல இருக்கும். அது பாதகமா இருந்தா இன்னும் டவுன் ஆயிடும். அதனாலதான் சொல்றேன், உங்க ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க, அந்த முடிவு ஆக சிறந்ததா இருக்கும். ஆக உங்க ஜாதகத்தை பார்க்கணும், பார்த்து ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமா உங்க ஜாதகத்தை அனுப்பி தெளிவா விவரமா உங்களுடைய எல்லா பலன்களையும் கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகள் எடுங்க. 100க்கு 100 வெற்றிகள் அடைவீங்க, வாழ்க்கையில சாதிச்சு காட்டுவீங்க. ஆக dhanusu rasi அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.